Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அடை தோசை ரெசிபி தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். இட்லி ரைஸ் 1.5 கப் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு பச்சரிசி நம்ம எடுத்துக்கணும். அது ஒரு கப் எடுத்தோம்னா இதுவும் ஒரு கப் எடுத்துக்கணும், ஈக்குவலாக இருக்கணும். அப்புறம் பருப்பு வந்து 3/4 கப்லேருந்து 1 கப் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டுமே வந்து ஈக்குவலாக எடுத்துக்கணும். உளுந்து வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்தால் போதும். வெந்தயம் 1/2 டேபிள் ஸ்பூன் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நல்லா 3 to 4 hours வரைக்கும் நம்ம அதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது பாருங்கள், பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாம். 1.5 கப் வரைக்கும் கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நான் அரைக்க போகிறது கிடையாது, ஊற வச்சுட்டு டைரெக்டாக ஆட் பண்ண போகிறேன். அதனால் நம்ம எப்போ மாவு அரைக்க போகிறோமோ அந்த சமயத்தில் வந்து இதை ஊற வச்சோம்னா போதும். இப்போ அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுது. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி இது தேவைப்படும். இது நம்ம எவ்வளோ மாவு அரைக்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நான் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை நிறையாவே நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம டைரெக்டாக கட் பண்ணி போட்டோம்னா எடுத்து வச்சுடுவாங்க. அதனால் நம்ம அரைச்சிக்கலாம். கூடவே வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 2 கை அளவுக்கு நம்ம அரிசி பருப்பு ஊறிச்சு இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு அரைக்கும்போது அது நல்லா மசிஞ்சிரும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது. தோசைக்கு நம்ம அரைப்போம் இல்லைங்களா, கொஞ்சம் பருப்பருப்பாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பேலன்ஸ் இருக்க எல்லா ரைஸையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் இந்த மாவு நீங்கள் நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆனியன் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே மாவு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு எடுத்து உடனே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ஏன்னா அடை தோசைக்கு வந்து மாவு புளிக்காமல் இருந்ததுனா தான் நல்லாயிருக்கும். மாவு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய பருப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கிறனால கேஸ்ட்ரிக் ஆகாமல் இருக்கணும், அதுக்காகத்தான். இது நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஆனியன் எல்லாம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பெரிய சைஸ் ஆனியனாகவே நான் வந்து 4 ஆனியன் எடுத்திருக்கேன். நிறைய ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே சாப்பரில் போட்டு ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆனியன்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டே எல்லாம் வச்சு சாப்பிட்றத விட அந்த மாவு டைரெக்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஆனியன் கட் பண்ணி போட்டு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவும் ரொம்ப புளிக்காமையும் இருக்கும்.
நான் யூஸ் பண்ணுறது வந்து பட்டர்ஃப்ளை சாப்பர் தான். இது ரொம்பவுமே நல்லா இருக்குது. ஒரு 4 தடவை புல் பண்ணோம்னாவே போதும், ஆனியன்லாம் ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணிடும். பிளேடு கூட பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக இருக்கும். இதில் பச்சை மிளகாய் வந்து நான் 4லேருந்து 5 வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா காரமாகவே இருக்கும். இந்த மாதிரி சாப் பண்ணிட்டு போடும்போது அங்கங்கே வரும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் அதனால தான் வந்து அரைக்கும் போது காஞ்ச மிளகாய் வந்து 2 மிளகாய் மட்டும்தான் நான் போட்டேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அரைக்கும் போதே வந்து காஞ்ச மிளகாவே நிறையா போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைன்னா பசங்களுக்கெல்லாம் சின்ன பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அரைக்கும் போதே பச்சை மிளகாவையும் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அடை தோசைக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கறது வந்து இந்த முருங்கைக்கீரை தான். இது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது இல்லை அப்படின்னா அரைக்கீரை இருந்தாலும் அதுவும் நல்லாயிருக்கும். ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு நம்ம அதில் ஆட் பண்ணணும். இப்போ நைட் டைம்லலாம் சாப்பிட்றோம் அப்படின்னா கீரை வந்து நம்ம தோசை வேகிறதுக்குள்ளே கீரை வேகாது இல்லைங்களா? அதனால வந்து கீரையை மட்டும் நான் வந்து சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் மாவில் ஆட் பண்ணிக்க போகிறேன். அடை தோசைங்கிறது வந்து டேஸ்ட் மட்டும் கிடையாது, ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. இதில் நிறையா பருப்பு வகைகள் ஆட் பண்ணுறோம், அப்புறம் கீரைகள் ஆட் பண்ணியிருக்கோம். டைஜஷனுக்காக வந்து இஞ்சி, பூண்டு, பெருங்காயம் இந்த மாதிரியும் ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் ரொம்பவுமே ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே பருப்பு நல்லா ஊறிடும். 20 to 25 மினிட்ஸ்க்குள்ளேயே நல்லா அது ஊறிடும். இப்போ இதை வந்து நான் டைரெக்டாக வந்து மாவில் ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சிட்டோம்னா மாவு வந்து ரொம்ப கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டைரெக்டாக ஆட் பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக பருப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கிறனால மாவு திக்காகும். தோசைக்கல் நல்லா சூடான உடனே ஒரு கரண்டி மாவு எடுத்துகிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து தின் லேயராகவே நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் விட்டுட்டு நல்லா ரெண்டு சைடையுமே நல்லா வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவுமே இது ஃப்ளேவர் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். வீடே மணக்கும் இது செய்யும்போது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து மாவு புளிக்க வைக்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக நம்ம அரைச்ச உடனேயே நம்ம வந்து இந்த மாதிரி அடை தோசை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து எதுவுமே தேவைப்படாது. நம்ம டைரெக்டாக அப்படியே சாப்பிட்லாம். இருந்தாலும் கூட வந்து தேங்காய் சட்னி இல்லை அவியல் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
டேஸ்டான அடை தோசை ரெடி ஆகிட்டது. தேங்காய் சட்னி கூட தான் அதை வச்சுருக்கேன். அதில் ஒயிட் ஒயிட்டாக தெரியறது எல்லாமே வந்து பாசிப்பருப்பு தான். ரொம்பவுமே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். ரெகுலராக நம்ம டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் இந்த மாதிரியே நம்ம செய்யாமல் ஒரு நாள் வந்து அடை தோசையும் செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.